கடைசியாக ஒரு தடவை மலையை பார்க்க ஆசைப்பட்டாள் கோகிலா. வண்டி வருவதற்கு இன்னும் நேரம் இருந்தது. மலையை பார்க்க ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டியதில்லை. கொல்லை பக்கம் கதவை திறந்த மலைதான். வேலுவுக்கு ஏனோ அந்த மலை என்றால் ரொம்ப விருப்பம். மலை என்று இல்லை, இயற்கையின் எந்த அம்சமே அழகுதான் என்பது அவன் எண்ணம். 20 கிலோமீட்டர் தள்ளி இருந்த கூட்டுறவு வங்கியில் அவன் டப்திரியாக வேலை பார்த்தாலும் இந்த கிராமத்து வீட்டை அவனால் விட முடியவில்லை. அதற்கு வீட்டின் பின்னால் படர்ந்திருந்த மலையும் அவன் மனத்திறந்து அந்த வீட்டிலே இருக்கலாம் என்று புன்னகையுடன் சம்மதம் சொன்ன கோகிலாவும் காரணம். இது என்னடி பொண்ணு கூறுகட்டவளாக இருக்கிற, என்னடி இருக்கு இந்த பட்டிக்காட்டில்? அவன்தான் சின்ன பையனை போல மலை செடின்னு சுத்துறானா, நீயாவது பொறுப்பாக இருக்க வேண்டாமா? பட்டணத்தில் டவுனில் கொடுத்தோன்னு இருந்துச்சுன்னா நீயும் ஃபோன் கம்பெனி ஷாம்பு கம்பெனின்னு வேலைக்கு போகலாம். இந்த நாட்டுப்புறத்தில் ஓனானையும் கரட்டானை தவிர என்னடி இருக்கு கிறுக்கச்சி என்று மாமியார் கூட சொன்னாள். ஆனால் அவள் மென்மையாக, இல்லத்த பணம் காசு எல்லாம் வரும் போகும், இந்த மாதிரி இயற்கையை பார்த்துக்கிட்டே வாழ்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்காத அத்தை. எனக்கு அவர் சந்தோஷமாக இருக்கணும், அவருக்கு நான் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான் என்ற போது மாமியார் உதட்டை சுளித்தாள். ஆனால் அவளை பூ போல் அணைத்து கொண்டான் வேலு. இந்த மாதிரி பொண்டாட்டி எத்தனை பேருக்கு கிடைப்பா? நான் கொடுத்து வச்சிருக்கேன் நீ தங்கம் என்று அவன் சொன்னபோது எந்த பாறை மனதும் நினைத்திருக்காது 2 வருடங்களில் அவன் மரணத்தை தழுவப் போகிறான் என்று. வண்டி வந்துவிட்டது. அம்மா, மாமியார், தட்டுமுட்டு ஜாமான்கள், வேலு வளர்த்த செடி கொடிகள் என்று எல்லாம் ஏறிய பிறகு கடைசியாக அவள் ஏறினாள். மலையை பார்க்க முடியாமல் விழிகளில் நீர் கொட்டியது. பதிலுக்கு அதுவும் காற்றை நிறுத்தி துக்கம் அனுசரிப்பது போல் இருந்தது. பிரியமான ஒன்று நம்மை விட்டு போகும்போது அதனுடன் சேர்ந்து ஓராயிரம் இனிமைகளும் நம்மை விட்டு போய்விடும் என்று தோன்றியது. குரூரமான வாழ்வின் விதிகளை அனுசரித்து கண்ணீரின் துணையுடன் நாட்களை தள்ளுவது ஒன்றுதான் பேதை பெண்களுக்கு வாய்த்த தலையெழுத்து. அழுவாத கோகிலா, அழுது அழுது நீ குச்சி ஆயிட்ட, உன் முகத்தில் 10 வயசு கூடி போயிடுச்சுமா. இப்படி அல்ப வயசுல போயிடுவான்னு நினச்சிருந்தான் அவனுக்கு கல்யாண காட்சின்னு எந்த இலவும் செஞ்சிருக்க மாட்டேனே என்று மாமியார் அழுத போது அம்மா குறுக்கிட்டார். அழுது என்ன ஆக போகுதுங்க மதனி, ஆகிற வேலையை பார்ப்போம். இவளை உடனே வேலைக்கு வந்து சேர சொல்லி ஆர்டர் வந்ததே, அதை நினச்சி மனசை தேத்திக்கலாம் மதனி. நாம் 3 பேரும் இனி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்துக்கோம். கண் எதிரில் மலை மறைவதை பார்த்தாள் கோகிலா. உள்ளே அமிலம் போல ஏதோ சுரந்தது. என்ன குற்றம் செய்தேன் என்று என்னை துரத்துகிறாய் என்று கீவல் எழுந்தது. மாமியாரும் அம்மாவும் பதறி போனவர்களாக அவள் கையை பற்றி கொண்டன. எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ புள்ள, கவர்மெண்ட் வேலையை கொடுத்துட்டு போய் சேர்ந்துருக்கிறான் புருஷன்.
நோயில கிடக்கிற மாமியார், காலு விளங்காத அம்மாக்காரி, மாரியாத்த மாதிரி நீ தான் புள்ள கவனிச்சுக்க போற, நல்லபடியாக வேலை கற்றுக்கிட்டு மான மரியாதை பொழைச்சிக்க தாயி என்ற போது அவள் முதுகு தானாக நிமிர்ந்து உட்கார்ந்தது. கண்கள் உயர்ந்தன. என்ன அழகான சூரியன், சுற்றுவதே தெரியாமல் என்ன அழகாய் சுற்றுகிறது. அதோ அந்த வாத மரத்தின் பெரிய பச்சை இலைகள் மேல் ஒரு அண்டங்காக்காய் உட்கார்ந்திருப்பது கூட புகைப்படம் மாதிரி தான் இருக்கிறது. எதை நம்பி இந்த காகமும் இலையும் வாழ்கிறதோ அதை நம்பி அவளும் அந்த முதிய ஜீவன்களும் வாழ்ந்துவிட முடியாதா என்ன? ஆனால் உலகம் வேறு உருவில் இருந்ததே அடுத்த நாளை உணர்கிற மாதிரி ஆகிவிட்டது. நீந்தானமா கோகிலா, இவ்வளோ சின்ன பொண்ணா இருக்கிறியே, அதுவும் நல்லதுக்கு தான் என்று வெற்றிலை சிரிப்புடன் சிரித்த தங்கப்பம் மேனேஜரை அவள் அச்சத்துடன் பார்த்தாள். உமிழ்நீரை விழுங்கியபடி, எங்கள் வீட்டுக்காரர் உங்களை பற்றி அடிக்கடி சொல்வாருங்க சார், ரொம்ப நல்ல மனுஷன் என்று அப்போதைக்கு தோன்றியதை சொல்லி வைத்தாள். யாரு நானா என்று பித்தளை சிரிப்பு சிரித்தான் தங்கப்பன். எல்லா மனுஷங்களும் நல்லவங்க தான், சந்தர்ப்பம் கிடைக்காதவரை. இப்போதானே அப்படி ஒன்று கிடைச்சிருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம். பசுபதி தானாக வந்தான். பாவம் வேறு வாட்ட சாட்டமாக இருந்தான். இப்படி லாரிக்காரன் வந்து அடிச்சுட்டு போவான் யாரை நினச்சது? எப்படிம்மா தங்கச்சி இதை தாங்கிக்கிட்ட? கவலைப்படாதம்மா, எந்த தேவையானாலும் ஒரு குரல் கொடு, ஓடியாந்துடுறேன் என்று அவன் சொன்னபோது கண்களில் வழிந்த காமத்தை அவள் உணர்ந்தாள். உடல் நனைந்த கொடி போல நடுங்கியது. ஏமா எப்பவும் பழசையே நினச்சிக்கிட்டு இருக்க? மாண்டவன் மீண்டதா சரித்திரம் இருக்குதா? அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போய்கிட்டே இருக்கணுமா? துள்ளி குடிக்கிற வயசு உனக்கு, ஒரு வார்த்தை சொல்லு, செய்ய வேண்டியதை செஞ்சு போடுவோம் என்று மீசையில் கை வைத்த நைசியமாக பேசிய ஏகாம்பரத்தை பரிதாபத்துடன் பார்த்தாள். ஐயோ ஐயோ, இது என்ன உலகம்? மானத்தோட வாழ நினைக்கும் பெண்ணுக்கு அரசாங்க வேலை கொடுக்கிறது. ஈர நெஞ்சு உறவுகளும் கை கொடுக்கின்றன. மனமும் இழப்பை ஏற்று விதியுடன் போராட தயாராகிறது. ஆனால் இந்த ஆண் உலகம் ஏன் இவ்வளவு குரூரமாக பெண்ணின் ஆடைகளையே உரித்து பார்க்க துடிக்கிறது? பேதை பெண் என்றால் என்ன வேண்டாலும் பேசலாம், எப்படி வேண்டாலும் நடக்கலாம் என்று யார் உரிமை கொடுத்தனர் இவர்களுக்கு? எப்படி மனம் வந்து இந்த கொடிய காட்டில் என்னை நிறுத்திவிட்டு போனாய்? காதலும் அன்பும் அனுசரணையும் தவிர எதுவும் தெரியாத இந்த கோகிலாவை எதற்காக இந்த கொடியவர்களின் கூடாரங்களை துடிக்க வைத்து போனாய்? அத்தை, அம்மா என்று பலகீனமான குரலில் அழைத்தாள். புது குடித்தனத்திற்காக கொடி கட்டி கொண்டிருந்த அம்மாவும் அரிசியை கழுவி கொண்டிருந்த மாமியாரும் ஓடி வந்தன. என்னம்மா, என்ன என்ன என்று பரபரத்தன. பிடிக்கலம்மா என்றாள் உதடு துடிக்க. எல்லாரும் தப்பானவங்க அம்மா. எந்த கண்ணையும் கண்ணியம் இல்லை, எந்த பார்வையிலும் இரக்கம் இல்லை. எப்படா இவளை வளைக்கலாம், எப்படி வளைக்கலாமே இருக்காங்க. வேணாமா வேணா அத்தை, இந்த வேலையே வேணாம் என்றவள் கதறிவிட்டாள். முதிய முகங்கள் ஒன்றை ஒன்று அச்சத்துடன் பார்த்து கொண்டன. அரசாங்க வேலை அரசாங்க வேலைன்னு ஓடி வந்ததுக்கு நமக்கு வேணும், மறுபடி கிராமத்துக்கே போயிடலாம். மலையும் வயலும் கல்லையும் அறவேளை கஞ்சியாவது ஊத்து நமக்கு போயிடலாம். இங்கே யாரையும் மாற்ற முடியாது, எல்லாருமே போக்கிரிகள். ஐயோ, அவள் விம்மி அழுதாள். இது என்ன கலர் கோகிலா? வெங்காய கலர் இல்லை, டாப்பாக இருக்குதுல, அதுலேயும் உனக்கு சூப்பராக இருக்குன்னு கோகிலா. வெங்காயம்னாலே எப்பவும் டிமாண்ட் தான் என்று பசுபதி அவள் கழுத்திற்கு கீழே பார்வையை இறக்கிய போது உடல் நடு நடுங்கியது. அக்கா என்று குரல் கேட்டது. பசுபதி நகர்ந்தான். அவள் திரும்பினாள். இளையவன் ஒருவன் நின்றிருந்தான். கரிய ஒல்லிய உருவம், முகத்தில் அணி போல புன்னகை, கையில் ஒரு பழைய சில்வர் டப்பா. அக்கான கூப்பிட்ட யார்ப்பா நீ என்றாள் திகைத்து. ஆமாக்கா, துப்புரவு செய்கிறவங்களானே நாகம்மா அவங்களோட பையன். என் பேர் டில்லி பாப்பு. 10ஆம் வகுப்புல முதலாவதா வந்திருக்கேன்னு 3 சப்ஜெக்டில் அம்மா வீட்டில் கடலை உருண்டை பண்ணிச்சு கொடுக்க சொல்லிச்சேன்னு மலர்ச்சியுடன் அவன் இனிப்புகளை நீட்டினான். என்னது, நாகம்மாவின் மகனா? மாவட்டத்தில் முதலிடமா? அன்று நாகம்மாவின் வீட்டின் வழியாக வந்தது நினைவுக்கு வந்தது. வாழ்வின் விளிம்பில் இருக்கும் மனிதர்களை நகரின் விளிம்பில் வைத்திருக்கும் காலனி அது. நகரை துப்புரவாக வைத்திருக்கும் மக்கள் கழிவுடனும் தெரு நாய்களுடன் வாழ சபிக்கப்பட்ட இடம் நாகம்மாவின் வீடு. அதிலும் சாராய கடைக்கும் சாக்கடைக்கும் நடுவில் ஒடுங்கியிருந்ததே அவள் வேதனையுடன் கவனித்திருந்தாள். அந்த வீட்டிலிருந்து படித்தா இவன் விண்ணை தொற்றிருக்கிறான். இனிப்பு மட்டும் இல்லப்பா, உன் திறமையும் அபாரம். எப்படிப்பா தம்பி அந்த வீட்டிலிருந்து கொண்டு ஒரு பாட்டு கூட கேட்க முடியாதே என்றாள் நம்ப முடியாத திகைப்புடன். அம்மா சொல்லுங்கக்கா, ஊரை மாற்ற முடியாது, உன்னதான் மாற்றிக்கணும்னு. உண்மைதானே? தெரு வெளிச்சம், மொட்டை மாடி, நூலை கொண்டு படிச்சுக்குவேன். நான் வரேன்க்கா. அவள் இமைகள் படபடத்தன. என்ன சொன்னான்? யாரையும் மாற்ற முடியாது என்றா? நம்மை மாற்றிக்கொள்வதான் ஒரே வழி என்றா? அப்படி மாற்றிக்கொள்ளும் போது வெற்றிகள் கூட சாத்தியம் என்றா? அட கோகிலா என்றபடி ஏகாபுரம் வந்தார். இவ்வளோ அழகான கையெழுத்தா உனக்கு? வேற என்னெல்லாம் வச்சிருக்க ரகசியமா? சொல்லட்டுமா? சொல்லு சொல்லு. உமிழ்நீர் வடிந்தது. களத்து மேட்டில் போரடிச்ச வலுவான கை வச்சிருக்கேன். கோழி குழம்புக்காக கழுத்தை திருகின விரல் வச்சிருக்கேன். பாறையை மோதி மோதி மலையில் நடந்த கால்கள் வச்சிருக்கிறேன். அப்புறம் தப்புகளை பார்த்தா தட்டி கேட்கிற மன உறுதி வச்சிருக்கேன். போதுமா சார்? முகம் செத்து நடை தளர்ந்து ஒரு மிருகம் திரும்பி போனது. அவள் விழிகளில் நட்சத்திரங்கள் ஒளிந்தன. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.